அவர்கள் அங்கிருந்தவர்கள் மத்தியிலே சொன்னார்கள், அன்சார்கள் அன்சார்கள் என்று சொன்னால் சஹாபாக்களை இரண்டு பிரிவினராக நாம் பார்க்கிறோம். ஒன்று முஹாஜிர்கள், மக்காவிலே இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திற்காக எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுக்காக வேண்டி வீசிய கையும் வெறுங்கையுமோடு மதீனாவுக்கு வந்த அந்த நபித்தோழர்கள் தான் முஹாஜிர்கள். அப்படி அல்லாஹுக்காக, தீனுக்காக, மறுமைக்காக முழுவதையுமே துறந்து வந்த அந்த மக்களை இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு புகலிடம் கொடுத்து அவர்களுக்கு எல்லா வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து வரவேற்ற அந்த நபித்தோழர்களை அன்சார்கள் என்று சொல்கிறோம். மதீனாவில் இருந்த அந்த நபித்தோழர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மக்காவாசி, அவர்கள் குறைஷியைச் சேர்ந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஆட்சி தலைவராக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு முஹாஜிர்கள் தான், குறைஷிகள் தான் ஆட்சி தலைமைக்கு வரப்போகிறார்கள். அதற்கு பிறகு மதீனாவிலே உள்ளவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்படக்கூடாது. அன்சார்கள் இந்த தீனுக்காக நிறைய கஷ்டப்பட்டவர்கள், நிறைய தியாகம் செய்தவர்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் முற்கூட்டி இந்த சமுதாயத்தில் ஒற்றுமை, இந்த சமுதாயத்தில் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய இடமும் அந்தஸ்தும் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அன்சார்களை பற்றி அந்த இடத்திலே இருந்து கொண்டு பேசுகிறார்கள். அன்சார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அன்சார்களுடைய விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று அன்சார்களை பற்றி உபதேசம் செய்கிறார்கள். அதற்கு பிறகு அவ்வளவு பல விஷயங்களையும் சொல்லிவிட்டு இறுதியாக சொன்னார்கள், இன்ன அப்தன் ஹய்யரஹுல்லாஹு பைன துன்யா வ பைன மா இன்தல்லாஹ். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் அவனிடம் இருக்கிற சுவர்க்கத்தையும் இந்த உலகத்தையும் கொடுக்கிறான். இதில் நீ விரும்பியதை சூஸ் பண்ணிக்கொள் என்று சொல்கிறான். உனக்கு அல்லாஹ்விடம் இருக்கிற சுவர்க்கம் வேண்டுமா, அல்லது இந்த உலகத்தில் உனக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, இது தரப்படும், இது வேண்டுமா என்று அல்லாஹு தாலா ஒரு தேர்வு சுதந்திரத்தை கொடுத்தான். ஆனால் அந்த அடியார் ஃபஹ்தார மா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடம் இருக்கிற சுவர்க்கத்தை தேர்வு செய்து கொண்டார் என்று மிம்பரில் இருந்து கொண்டு அந்த வருத்தப்பட்ட ஐந்தாவது நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை எல்லோரும் அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அழ ஆரம்பித்தார்கள். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தையும் கொடுக்கிறான், உலகத்தில் உனக்கு அதிகாரம் தருகிறோம், உனக்கு வேண்டியதை தருகிறோம் என்று சொல்கிறான். இதில் விரும்பியதில் நீ விரும்புவதை எடுக்க முடியும் என்றும் அல்லாஹ் தேர்வு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறான் என்று ஒரு செய்தி சொல்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அழுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் சபையில் இருந்த அத்தனை பேரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அந்த அளவுக்கு கடுமையாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை ஆறுதல் படுத்தினார்கள். அபூபக்கரை அழ வேண்டாம், உண்மையிலே அல்லாஹ் எனக்கு உற்ற நண்பனாக ஆகவில்லை என்றிருந்தால் நான் உன்னைத்தான் என்னுடைய உற்ற நண்பனாக ஆக்கியிருப்பேன் என்று ஆறுதல் சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அழுததன் அர்த்தம் என்னவென்றால், இங்கே ஒரு அடியான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவது அவர்களை பற்றித்தான், தன்னை பற்றித்தான் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தை, மரணத்தை அவர்கள் முன்கூட்டி அறிவிக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டதனால்தான் அவர்களை விட்டு பிரிய போகிறோம் என்கிற அந்த கவலையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகிறார்கள். இப்படி தன்னுடைய உரையை முடித்துவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்விட்டார்கள். அடிக்கடி சஹாபாக்கள் இப்போ போய் பார்ப்பார்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே உட்கார்ந்திருப்பார்கள், மஸ்ஜிதுக்கு அல்லாஹுடைய தூதர் வருவார்கள். இந்த நேரங்களெல்லாம் அவர்களுடைய வாயிலிருந்து ஒரு வசியத் அடிக்கடி வந்து கொண்டே இருந்தது. அந்த வசியத் என்னென்றால், அல்லாஹ் அல்லாஹ் அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அடிமைகள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இந்த வசியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்ப இதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய இம்பார்ட்டன்ஸை, தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிறார்கள். கடுமையான வருத்தம் அவர்களால் முடியவில்லை. அப்படியான நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள், தொழுகை நடத்துகிறார்கள். அப்ப தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள். உண்மையிலே நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்களும் தொழுகையினுடைய முக்கியத்துவம் தெரியாமல் யாரும் இல்லை. தொழுகையை அல் குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கிறான். ஹதீஸ்களை எடுத்து பார்த்தாலும் தொழுகையினுடைய முக்கியத்துவம், தொழுகையினுடைய சிறப்புகள் பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் ஏராளம் காணப்படுகின்றன. தொழுகையை விடுவதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸ்களும் நிறைய காணப்படுகின்றன. இஸ்லாம் 5 தூண்களின் மீது கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. அதுல ஒரு தூண் தொழுகையாகும். அப்ப தூண் விழுந்தால் அந்த பில்டிங் வந்து ஆடும், இம்பேலன்ஸ்ட் ஆகிவிடும். அப்ப தொழுகை இல்லாமல் ஒருவர் இஸ்லாமாக இருக்க முடியாது, முஸ்லிமாக இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம், அவர்கள் என்று சொல்வது நான் முஸ்லிம்ஸ், முஸ்லிம் அல்லாதவர்கள். நமக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் தொழுகையாகும். ஃபமன் தரக்க ஸலா ஃபகத் கஃபர். யார் தொழுகையை விடுகிறானோ அவன் காஃபிராகி விடுகிறான். யார் தொழுகையை விடுகிறானோ, இந்த இடத்தில் இமாம்கள் ஆய்வு செய்கிறார்கள், விடுகிறான் என்றால் என்ன அர்த்தம்? சிலர் சொல்லுகிறார்கள் மொத்தமாக தொழுகையை விடுவது, தொழுவதே இல்லை, இவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான். இன்னும் ஒரு பகுதி உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு வக்து தொழுகை விடுவது. சுப்ஹானல்லாஹ், தொழுகையை விடுவது என்றால் 5 வக்தையும் அவனுடைய ஆயுள் முழுக்க விடுவது என்பதல்ல அர்த்தம். இங்கே ஒரு வக்து தொழுகையை அவன் விட்டாலும் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவான். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அவர்கள் சொல்கிறார்கள். உதாரணமாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இறுதி கட்டத்திலே சுபஹ் தொழுகைக்கு இமாமத் செய்வதற்காக முன்னால் போய் சஃபெல்லாம் ஒழுங்குபடுத்தி தக்பீர் கட்டுகிறார்கள். பின்னால் நின்ற ஒருவன், அவன் ஏற்கனவே ப்ரீ பிளான் பண்ணி வந்திருந்தவன், ஒரு கூரிய கத்தி, ரெண்டு பக்கமும் கூருள்ள ஒரு கிரீஸ் கத்தி போன்ற கத்தியினால் அவர்களுடைய முதுகில் 6-7 தடவைகள் தொடர்ச்சியாக குத்துகிறார். தக்பீர் கட்டிட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. குத்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் விழப்போகிறார்கள். சில ரிவாயத்துகளில் வருகிறது, பின்னால் இருந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையை பிடித்து முன்னால தள்ளி விட்டாங்க. எதுக்கு? அவர்களுடைய இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நின்று இமாமத் செய்வதற்காக. அப்படியே விழுந்துட்டாங்க. சஹாபாக்கள் அவர்களை தூக்கி வீட்டுக்கு கொண்டு சென்று சிகிச்சை செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயக்கத்தில் இருந்து கண் விழிக்கும் போது சூரியன் உதித்து விட்டது. சஹாபாக்கள் அப்படியே ஃபுல்லா சுற்றி நிற்கிறார்கள். நிற்கும் போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண் விழிக்கிறாங்க. கண் விழிக்கும் போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவரை பார்த்து சொன்னார்கள், அமீருல் மூமினீனே, இன்னும் நீங்கள் சுபஹ் தொழவில்லை என்றார். சுப்ஹானல்லாஹ். எப்படியான ஒரு கண்டிஷன், எப்படியான ஒரு சிச்சுவேஷன், உடம்பிலிருந்து இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் முதலாவது அவர் கண் விழிக்கிறார். கண் விழிக்கும் போது எப்படி இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் டாக்டர்ஸை கூட்டு வந்திருக்கிறோம், சிகிச்சை செய்கிறோம், அல்லாஹ் இருக்கிறான் என்ற எதுவுமே பேசவில்லை. முதல் சொன்னார்கள், நீங்கள் இன்னும் ஃபஜ்ர் தொழவில்லை என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபப்படலை, டென்ஷன் ஆகல. அவர்கள் மாறி கேட்டது என்ன தெரியுமா? பின்னால் நின்றவர்களுடைய நிலை என்ன, எனக்கு பின்னால் சுபஹ் தொழுகைக்காக வேண்டி இருந்த மக்களுடைய நிலை என்ன என்று கேட்டதும் அவர்கள் எல்லோரும் தொழுது விட்டார்கள் என்று சொன்னதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயமம் செய்து கொண்டு உடம்பிலிருந்து இரத்தம் ஓடக்கூடிய நிலையில் உட்கார்ந்தவர்களாக சுபஹ் தொழுகை நிறைவேற்றிவிட்டு சொன்னார்கள், லா ஹவ்வ ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலா, தொழுகையை விட்டவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்குமே இல்லை என்றார்கள். சுப்ஹானல்லாஹ்.